இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் எனது அன்பின் தோத்திரங்களும் வாழ்த்துக்களும். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரதியாயிருப்பதாக. அன்புள்ள பரலோக தந்தையே, எங்களுடைய இந்த தியான நேரத்தை உம்முடைய கரங்களில் ஒப்படைக்கிறோம். உம்முடைய ஞானத்தையும் வழிகாட்டுதலையும் எங்களுக்கு தந்தருளும். உம்முடைய நோக்கத்தின்படி நாங்கள் செயல்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம். ஆமேன். ஞானப்பாடல்களில் ஞானத்துளிகள் என்ற இந்த தியான பகுதியில் நாம் இன்று தியானத்திற்காக எடுத்துக்கொண்டிருக்கிற ஞானப்பாடல் என்னை விடாதேயும் என்னும் 198வது ஞானப்பாடல். இது ஒரு ஜெர்மனிய பாடலின் மொழியாக்கம். இப்பாடலின் ஆசிரியர் சாலமோ பிராங்க். இவர் ஒரு ஜெர்மன் வழக்கறிஞர், விஞ்ஞானி மற்றும் கவிஞர் ஆவார். இப்பாடலுக்கு இசையமைத்தவர் கேத்ரின் கே டேவிஸ். இப்பாடல் O God forsake me not என்ற ஆங்கில பாடலாகவும் மொழிபெயர்க்கப்பட்டது. நாம் ஆண்டவரை நோக்கி ஏறெடுக்கும் பிரார்த்தனைகளின் ஒரு தொகுப்பாக இந்த ஞானப்பாடல் அமைந்துள்ளது. நமது வாழ்நாள் முழுமைக்குமான தெய்வீக வழிகாட்டுதலையும் பாதுகாப்பையும் வலியுறுத்துகிறது. நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே நமது ஆன்மீகத்திற்கும் சரீரத்திற்குமான ஆதாரம் என்பதை இப்பாடல் வரிகள் நமக்கு வலியுறுத்துகின்றன. என்னை விடாதேயும், என்னை கைவிட்டு விடாதேயும், என்னோடு கூட இரும் என்ற ஆண்டவரை நோக்கிய நேரடியான வேண்டுதல் இது. இதற்கு ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலம் கர்த்தர் நமக்கு ஒரு நேரடியான பதிலையும் கொடுக்கிறார். நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னுடனே இருக்கிறேன். நீ கலங்க வேண்டாம், நான் உன் தேவன். உமது கைகளால் இப்பிள்ளையை நடத்தும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே என சங்கீதக்காரன் கூறுவது போல இயேசு கிறிஸ்துவை தாயாகவோ தந்தையாகவோ அல்லது பாதுகாவலராகவோ கருதி நமது வாழ்க்கை பாதையில் வழி தவறாமல் இருக்க இறைவனின் வழிகாட்டுதலையும் மகா இரக்கத்தையும் வேண்டுவதாய் இவ்வரிகள் அமைந்துள்ளன. நீர் என் வெளிச்சமும் என் பாதுகாப்புமே. சங்கீதம் 119ஆம் அதிகாரம் 105ஆம் வசனம். உமது வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாயிருக்கிறது. இருள் சூழ்ந்த நேரங்களில் நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒளியாகவும் ஆபத்துக்களிலிருந்து நம்மை காக்கக்கூடிய அரணாகவும் கர்த்தர் இருக்கிறார் என இப்பாடல் வரிகள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. நான் பாவத்தில் விழுந்து கெடாபடிக்கு நீர் ஒத்தாசையாய் இருந்து நீர் உமது ஆவியால் என்னை திடத்தவும். மனிதர்கள் இயல்பாகவே பாவம் செய்யும் பலவீனம் உள்ளவர்கள் என்பதை ரோமர் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. எல்லோரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமையற்றவர்களாகி விட்டார்கள்.
பாவத்தின் சம்பளம் மரணம் என தேவன் நமக்கு ஒரு எச்சரிக்கை கூவல் விடுக்கிறார். தேவனுடைய ஈவோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நித்திய ஜீவன். பாவத்தின் விளைவோ ஆவிக்குரிய மற்றும் சரீர மரணம். பாவத்தின் விளைவுகள் அழிவிற்கு இட்டுச் செல்லும் என்ற புரிதலுடன் அந்த நிலையிலிருந்து தன்னை காத்துக்கொள்ள இயேசு கிறிஸ்துவின் உதவியை நாடுவதாய் இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளன. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் கூறுகிறது. நமது சொந்த பலத்தால் நம்முடைய பாவத்தை வெல்ல முடியாது. பரிசுத்த ஆவியானவரின் மூலமாக மட்டுமே நாம் அந்த பலத்தை பெற முடியும். நாம் அந்த பலத்தை பெறுவதற்கு முதலில் நம்முடைய பாவங்களை கர்த்தருடைய பாதங்களிலே அறிக்கையிட வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என நீதிமொழிகள் கூறுகிறது. நாம் பாவத்தில் விழாதபடிக்கு நம்மோடு கூட இருந்து பரிசுத்த ஆவியின் மூலம் நமக்கு பலத்தையும் பாதுகாப்பையும் வழங்கும்படி கிறிஸ்துவிடம் உருக்கமாய் வேண்டுகிற ஒரு வேண்டலாய் இப்பாடல் வரிகள் அமைந்துள்ளன. என்னை விடாதேயும் என்றும்மை கருத்தாக நான் கெஞ்சி கேட்கிறேன் என்னும் இப்பாடல் வரிகள் ஒரு கிறிஸ்தவ விசுவாசியின் இதயத்திலிருந்து எழும் உண்மையான தாழ்மையான ஜெபத்தின் வெளிப்பாடாகும். அவை மனித பலவீனத்தையும் தேவனுடைய வல்லமையையும் ஒப்புக்கொள்ளும் விதமாக அமைந்துள்ளது. எபிரெயர் 13ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தின் மூலமாக தேவன் நமக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை கைவிடுவதுமில்லை. இந்த வாக்குறுதியை நாம் மனதில் நிலைநிறுத்தினால் தேவ சித்தத்தை நாம் பெற முடியும். கெஞ்சி கேட்கிறேன் என்ற வார்த்தை வெறும் கடமைக்காக சொல்லும் வார்த்தை அல்ல, மாறாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வரும் ஒரு விண்ணப்பமாகும். பிசாசு பலமாக என்னை நெருங்கினால் நீர் துணையாயிரும். கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது ஒரு ஆவிக்குரிய யுத்தம். பிசாசு விசுவாசிகளை வீழ்த்த இடைவிடாமல் முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்பட அவர் இடம் கொடுக்க மாட்டார். நம்முடைய தேவன் நம்மேல் இரக்கம் காட்டுகிற தேவனாகவே இருக்கிறார். பிசாசனுடைய இந்த தாக்குதலிலிருந்து நம்மை காத்துக்கொள்ள சர்வ வல்ல தேவன் மட்டுமே நமக்கு உண்மையான கோட்டையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க முடியும். சங்கீதம் 46ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனுமானவர், ஆபத்து காலத்தில் அனுகூல துணையுமானவர். சோதனையின் நடுவிலும் தேவனுடைய பிரசன்னமும் வழிநடத்துதலும் இருந்தால் சோதனையை சகிக்கவும் அதிலிருந்து மீண்டு வரவும் பெலன் கிடைக்கும் என்ற ஆழமான நம்பிக்கையை இப்பாடல் வரிகள் நமக்கு கொடுக்கின்றன.
என்னை விடாதேயும், அன்பாக என்னை பாரும் என்னும் இப்பாடல் வரிகள் நம்பிக்கை மற்றும் வழிகாட்டுதலை தேடும் ஒரு பக்தி மிக்க ஜெபமாகும். இது தனிமையிலிருந்தோ அல்லது ஆபத்தில் இருந்தோ விடுதலையை கோரும் வேண்டுதல் மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீக பயணத்தில் ஆண்டவருடைய நிரந்தர பிரசன்னத்தை விரும்புவதாக காட்டுகிறது. யோசுவா 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்று ஆண்டவருடைய பிரசன்னத்தை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. நம்முடைய தவறுகள் மற்றும் பலவீனங்களையும் மீறி நிபந்தனையற்ற அன்பையும் கருணையையும் கோரும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள் இது. என் கையின் வேலையை ஆசீர்வதித்து வாரும் என்னும் இவ்வேண்டுதல் வெறும் பணம் அல்லது பொருள் ரீதியான வெற்றிக்கான கோரிக்கை மட்டுமல்ல, நம்மளுடைய அனைத்து உழைப்பு மற்றும் ஆக்கப்பூர்வமான செயல்கள் அனைத்திலும் தெய்வீக ஒப்புதலையும் வெற்றியையும் கோருவதற்கான ஒரு மன்றாட்டாகும். சங்கீதம் 90ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், எங்கள் கைகளின் கிரியையை எங்களிடத்தில் உறுதிப்படுத்தும். நாம் செய்கின்ற வேலை பிழைப்புக்காக மட்டுமல்லாமல் அது நமக்கு ஒரு ஆசீர்வாதமாகவும் மலர வேண்டும். நீர் கற்பித்தபடியெல்லாம் நான் செய்யவும் என் வேலை வாய்க்கவும் என்னை விடாதேயும். வாழ்க்கையின் சவால்களுக்கு மத்தியில் சரியான பாதையில் செல்ல நமக்கு ஒரு வழிகாட்டுதல் தேவை. நம்முடைய சொந்த விருப்பங்களை விட ஆண்டவருடைய விருப்பத்திற்கே நாம் முன்னுரிமை அளிக்க வேண்டும். உமக்கு சொந்தமாக பிழைத்து என்றைக்கும் நான் விசுவாசமாக உம்மில் நிலைக்கவே என்னை காத்தருளும். பிழைத்து என்பது வெறுமனே உயிர் வாழ்வதை குறிக்காமல் ஆன்மீக ரீதியான அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வதை குறிக்கிறது. நான் உம்மில் விசுவாசமாக நிலைத்திருப்பேன் என்ற வாக்குறுதியை நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்கு அளிக்க வேண்டியது அவசியம். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என யோவான் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் கூறுகிறது. இப்படிப்பட்ட விசுவாசத்தில் நாம் தொடர்ந்து நிலைத்திருப்பது நமக்கு ஒரு சவாலான காரியமாகவே உள்ளது. இந்த விசுவாசத்தை விட்டு நாம் விலகிச் செல்லாமல் இருக்க வேண்டுமானால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை நமக்கு தேவை. கடை இக்கட்டிலும் என்னை விடாதேயும். கடை இக்கட்டு என்பது வாழ்வின் இறுதி தருணங்களையோ அல்லது மிக கடுமையான சோதனையான காலகட்டத்தையோ குறிக்கிறது. அப்படிப்பட்ட நெருக்கடியான தருணங்களில் மனிதர்கள் நம்மை கைவிட்டாலும் கூட இயேசு கிறிஸ்துவின் பிரசன்னம் நம்மோடு இருக்க வேண்டும் என்ற ஏக்கத்தின் வெளிப்பாடே இப்பாடல் வரிகள். ரோமர் 8ஆம் அதிகாரம் 38 மற்றும் 39ஆம் வசனம் இவ்வாறாக குறிப்பிடுகிறது. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறு எந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
ஆண்டவர் மீதான நம்முடைய விசுவாசம் தற்காலிகமானதாக இல்லாமல் காலம் முழுவதும் எந்த சூழ்நிலையிலும் இறைவனின் மீதான நம்பிக்கையிலும் உறவிலும் நிலையாக இருக்க வேண்டியது அவசியம். என்னை விடாதேயும் என தொடங்கும் இந்த ஞானப்பாடல் ஒரு அர்ப்பணிப்புள்ள இறைவனின் வழி நடத்துதலை எப்பொழுதும் நாடும் ஒரு ஆத்மாவின் ஜெபமாகும். இந்த வசனங்கள் உங்கள் ஜெபத்தின் ஆழமான உணர்வுகளுக்கும் சோதனைகளில் இறைவனின் தலையீட்டிற்கான உங்கள் நம்பிக்கைக்கும் பலமாக இருக்கும். ஜெபிப்போம். அன்புள்ள பரம தகப்பனே, நாங்கள் என்றென்றைக்கும் உமக்கு சொந்தமானவர்களாக உம்முடைய வழியிலே விசுவாசமாக நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து கொள்ள எங்களை காத்து வழிநடத்தும். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.